மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்க வேண்டும் என்று நான் உட்பட எங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினர் உட்பட அத்தனை பேரும் குரல் கொடுத்தோம். பொதுக்கூட்டத்தில் பேசணும், ஊடகத்தின் வாயிலாக கோரிக்கை வச்சோம், பத்திரிகை வாயிலாக வெளிப்படுத்தணும். அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலதான், அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைப்பதற்கு அண்ணா திமுக கட்சி தான் உதவுச்சு. இப்ப அறிவிச்சிருக்கார், அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்குது, இன்னும் 8 மாசம் தான் தேர்தல் இருக்குது. இப்ப மக்கள் செல்வாக்கு இழந்துட்டாரு, கட்சி செல்வாக்கு இழந்துட்டாரு, வேற வழி இல்ல. 30 லட்சம் பேர்களுக்கு கூடுதலாக இந்த மகளிருக்கு உரிமை தொகை கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறார். வெறும் 8 மாசம் தான் கிடைக்கும். அப்புறம் 52 மாசம் என்ன ஆச்சு? 52 மாசம் ஏமாத்திட்டார்ல, சொல்லுங்க, 52 மாசம் ஏமாத்திட்டார்ல. ஆக இவர்களுக்கு மக்களுடைய ஓட்டு தேவை, நம்முடைய தாய்மாருடைய ஓட்டு தேவை, சகோதரருடைய ஓட்டு வாக்குகள் தேவை. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த அறிவிப்பு கொடுத்திருக்காரு.